இஸ்லாமிய சமுதாயத்துடைய கடந்த காலத்திலே நாம் கண்ட, இன்றைய காலத்தில் அதிகம் காண முடியாத ஒரு பண்புகளில் ஒன்றுதான் அல் வரா அப்படி என்று சொல்லி அழை அழைக்கப்படக்கூடிய ஒரு பண்பு. வரா என்று சொன்னால் penuthal. வரா என்று சொல்வது penuthal. உலகப்பற்றின்மை என்பது நம்ம இந்த உலகத்தில் இவர் வந்து பற்றற்றவர் என்பதற்கான வாழ்வாதாரத்தில் உள்ள அடையாளங்கள். penuthal என்பது என்ன என்று சொன்னால், சந்தேகம் என்றால் அவர் என்ன செஞ்சிருவார், அந்த இடத்துல இருந்து தவிர்ந்து கொள்வார். சந்தேகம் என்றால் தவிர்ந்து கொள்வார். இப்போ ஒரு இபாதத்தை செய்துவிட்டு இதுல வந்து நான் சரியாக செய்தேனா என்கின்ற அந்த சந்தேகத்தின் காரணமாக அதை நிறைய என்ன செய்வார், நிறையவும் நிரப்பவும் செய்ய முற்படுவார், மறுபடி மறுபடி செய்ய முற்படுவார். அதே நேரத்தில் அதாவது haram halal என்கின்ற விஷயத்தில் ஒரு சின்ன சந்தேகமாக தான் என்ன செஞ்சிருவார், தவிர்ந்து கொள்வார். அதாவது நல்லதை எடுக்கின்ற பொழுது அதை முழுமையாக எடுத்தல், அதில் எடுத்து விட்டேன் என்கின்ற பெருமைத்தனம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்ற அச்சத்தோடு முழுமையாக எடுத்தல். தவிர்க்கின்ற பொழுது, அதாவது ஹராமை தவிர்க்கின்ற பொழுது ஹராமை மட்டுமல்ல சந்தேகங்களை கூட என்ன செய்தல், தவிர்த்து விடுதல். இப்படிப்பட்ட ஒரு வரா என்று சொல்லக்கூடிய பேணுதலான ஒரு வாழ்க்கையை நாம் என்ன செய்தோம், கடந்த கால சமுதாயத்திலே நாம் பார்க்கிறோம். நம்ம நிறைய உரைகள் கேட்கிற நேரத்தில், கடந்த கால நபித்தோழர்களுடைய வரலாறுகளை நம்ம பார்க்கிற நேரத்தில் எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம் நிறைய, அதாவது நபித்தோழர்கள், இமாம்கள், இன்னும் உள்ள கடந்த கால இஸ்லாமிய அறிஞர்களுடைய அந்த வாழ்க்கையெல்லாம் இந்த சீரிய பண்புகளை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், காண்கிறோம். ஒன்று சுஹுத், ஒன்று வரா. இன்னும் ஒன்று ஒரு பண்பு என்னன்னு சொன்னால் அவர்களுடைய இபாதத், வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாடுகள் என்று எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால் அவர்கள் ஐந்து நேரம் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி வராது. ஏன் ஐந்து நேரம் தொழலாட்டி அவர் முஸ்லிமா என்று சந்தேகிக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறது. ஆனால் இப்ப இன்றைக்கு நம்ம ஸ்பெஷலா என்ன பேசுறோம்னு சொன்னா, ஒரு சிறந்த அறிஞர் அப்படி என்பதற்கு எது பேசுறோம்னா, டைமுக்கு அவர் என்ன செஞ்சிடறாரு, தொழுதுறாரு, ஜமாத்துக்கு அவர் வந்துடுறாரு, இதைத்தான் நம்ம பேசுறோம். அன்றைக்கு ஜமாத்துக்கு வந்துடுறாரு என்பது ஒரு சப்ஜெக்டே அல்ல. ஏன்? அது அடிப்படை, அது அடிப்படையாக இருந்தது. எது இருந்தது என்று சொன்னால் இரவு வணக்கம் கூட அல்ல, வித்திரு தொழுகிறார் என்பது கூட அல்ல, வித்திரு தொழுகிறார் இரவு வணக்கம் என்பது கூட அல்ல. இரவில் முழு பகுதி நிற்கக்கூடியவராக இருந்தார், முக்கால்வாசி பகுதி நிற்கக்கூடியவராக இருந்தார். மாதத்திலே திங்கள் வியாழன் நோன்பு பிடிப்பார் என்பதில் அன்றைக்குள்ள சிறப்பு. மாதத்தில் ஒரு இருபது நாள் என்ன செய்தாரு, நோன்பு பிடிக்கக்கூடியவராக இருந்தார். ஒரு மாதத்துல குர்ஆனை முடிப்பார் என்பதில் சிறப்பு. மூணு நாட்கள்ல என்ன செய்வாரு, குர்ஆனை முடிக்கக்கூடியவராக இருந்தார். இப்படி என்ற ஒரு பகுதியை பார்க்கிறோம். இபாதத், ஜுஹுத், உலகப்பற்றின்மை, வரா, penuthal, இப்படிப்பட்ட பண்புகளை எல்லாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனா நம்ம இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சூழல், இந்த அதாவது பாவமான அமைப்புகள், இப்படிப்பட்ட மாதிரியான இந்த சூழல்களில் நம்ம கொஞ்சத்தை செய்துவிட்டு கூட என்ன செய்கிறோம், நம்ம பெரும் பேணுதல்ல இருப்பது போல ஒரு திருப்தியை சைத்தான் என்ன செய்கிறான், தந்து விடுகிறான். காரணம், அப்படிப்பட்ட ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், இன்னக்கும் ஃபீ ஜமன், நீங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய காலம், கலீலுன் குத்தபா உக்கும் வ கதீருன் உலமா உக்கும், உங்களில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், பேசக்கூடியவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். உங்களில் ஒருவர் ஃபமன் தரக்க உஷ்ரமா உமிர பிஹி ஃபகத் ஹலக், தனக்கு ஏவப்பட்டதில் பத்தில் ஒன்றை விட்டாலும் அழிந்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலத்துல நீங்க இருக்கிறீங்க. வசயத்தி அலைக்கும் ஜமான், ஒரு காலம் வரும், கசீருன் குத்தபாஉஹும் வ கலீலுன் உலமாஉஹும், அவர்களுடைய உலமாக்கள் குறைவாக இருப்பார்கள், பேசக்கூடியவங்க நிறைய இருப்பாங்க. எங்களது பார்வையில பேசினாவே அவர் பேரறிஞர் தான், பேசினாலே அவர் பேரறிஞர் தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்னடா, பேசக்கூடியவர்கள் நிறைய இருப்பார்கள், உண்மையான உலமாக்கள் குறைவாக இருப்பார்கள். அன்றைய காலத்தில் ஃபமன் அஹத உஷ்ரமா உமிர பிஹி ஃபகத் நஜா, ஏவப்பட்டதில் ஒன்றை கடைபிடித்தால் அவர் என்ன செஞ்சிருவாரு, தப்பிடுவாரு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை நாம் என்ன செய்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம எதுக்கு பழக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், எங்களை விட வணக்க வழிபாட்டில் யார் குறைஞ்சவன் அவனை பார்த்து திருப்தி அடைகிற ஒரு காலத்தில் இருக்கிறோம். எங்களை விட பேணுதல்ல யார் குறைந்தவர் அவரை பார்த்து திருப்தி அடைகிற ஒரு காலத்தில் இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, பேணுதல்ல குறைந்தவருடைய பாராட்டை கேட்டு சந்தோஷப்படுற காலத்தில் இருக்கிறோம். ஒருத்தர் வந்து என்ன செய்வாரு, அவருக்கு வந்து அஞ்சு நேரம் தொழுறத்துல கொஞ்சம் அதாவது சிரத்தை இல்லாதவராக இருப்பார், கவனம் இல்லாதவராக இருப்பார். அவர் வந்து இவரை பார்த்து சொல்லுவாரு, நீங்க டைம் போக முந்தி தொழுது முடிச்சிடுறீங்க மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்றாரு. எப்படி டைம் போக முந்தி நீங்க தொழுது முடிச்சிடுறீங்க? உதாரணமா லுகர் தொழுக மூணரைக்கு அசர்ன்னு சொன்னா நீங்க மூணு மணிக்கெல்லாம் என்ன செஞ்சிடுறீங்க, லுகரை தொழுதுடுறீங்க. இந்த கவனம் இன்றைக்கு காண முடியலைன்னா அது சந்தோஷம் இருக்கு. எது நம்ம வந்து இன்றைக்கு அது வந்து குற்றமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை பாராட்டாக, ஏன்னா அவனது பலகீனத்துக்கு ஏற்பதான் அவன் பாராட்டுவான். ஒவ்வொருவருடைய பலகீனத்துக்கு ஏற்பதான் முன்னால் உள்ளவரை பாராட்டுவாங்க. அப்ப அவன் வந்து பெரிய ஆளாக யாரை நினைக்கிறான்னு சொன்னா அந்த டைம் போகும்போது தொழுகிறவரை. ஏன்னா இவர் டைம் பிந்தி தான் என்ன செய்யறாரு, தொழுகிறார். அவர் வந்து இவரை பாராட்டணும்னு இல்மு இல்லாதனால, அறிவு இல்லாததுனால இப்படி எல்லாம் நிறைய நம்மளை பாராட்டுறாங்க என்று சொல்லி நம்ம தான் இரையச்சம் உள்ளவரை என்ன செய்யறோம் நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம சர்வசாதாரணமாக அதை பார்க்கலாம். நம்மளை யாரெல்லாம் பாராட்டுறாங்களோ அவர்களெல்லாம் உண்மையிலே இபாதத்துல சிறந்தவர்களா, அவர்களெல்லாம் என்னது முன்மாதிரியான இடத்துல இருக்கிறாங்களா, அவர்கள் மூலம் எங்களுக்கு இவர்கள் பாராட்டக்கூடாது என்பது அல்ல. ஆனால் உண்மையான பாராட்டு யாருடைய பாராட்டு? இறைவனுடைய பாராட்டு. இறைவன் இறைவனுக்கு யார் நெருக்கமானவர்களாக இருக்கிறார்கள் அவர்களது பாராட்டு. மற்ற பாராட்டெல்லாம் அவனவருடைய பலகீனங்களை வச்சுதான் என்ன செய்வாங்க, சொல்வார்கள். இந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய இந்த காலகட்டத்தில் நாம் சூழலால் மதிக்கப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் உண்மையான அந்த இடத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அடிக்கடி கடந்த கால சமுதாயத்துடைய வாழ்க்கைகளை கொஞ்சம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நம்ம எடுத்து பார்வையிட வேண்டியிருக்கிறது, கொஞ்சம் ஒப்பிட வேண்டியிருக்கிறது. இமாம் புகாரி என்ன செய்கிறார் என்று சொன்னால், சஹீஹ் புகாரி இந்த பகுதியில் அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் வபைனஹுமா முஷப்பஹாத். halal தெளிவானது, haram தெளிவானது, அதற்கு மத்தியிலே சில சந்தேகமான அம்சங்கள் உண்டு என்ற தலைப்பிட்டு முதலாவது செய்தி அவர் சொல் சொல்கிறார். இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இலக்கத்தில் இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாவது இலக்கத்தில் ஹதீஸில் சொல்கிறார். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன் வபைனஹுமா உமூருன் முஷ்தபிஹா. halal தெளிவானது, haram தெளிவானது, அந்த இரண்டுக்கு மத்தியில் சந்தேகமான சில விஷயங்கள் என்ன உண்டு. எப்ப சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால சொல்றாங்க. அப்பயே சொல்றாங்க, இப்படி ஒன்று இருக்கும், halal தெளிவாக இருக்கும், haram தெளிவாக இருக்கும், ஹலாலா ஹராமான சந்தேகம் உள்ள விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் ஒன்று மாதிரி ஹராமுக்கு மாதிரியும் இருக்கும், அது ஹலாலுக்கு மாதிரி என்ன செய்யும், அது இருக்கும். ஃபமன் தரக்கமா ஷுப்பிஹ அலைஹி மினல் இஸ்ம், இது ஹலாலா ஹராமா என்கின்ற அந்த ஒரு சந்தேகம் வரக்கூடிய இடைய விஷயத்தில், அப்படின்னா ஹராம்னா பாவமாகிரும், பாவமா இல்லையா அப்படின்னு விளங்குற இடத்துல யார் அதை விட்டு விடுகிறாரோ, யார் அதை விட்டு விடுகிறாரோ கான லிமஸ்தபான அத்ரக், தெளிவானதை அவர் மிகவும் தவிர்க்கக்கூடியவராக இருப்பார். தெளிவான haram இருக்குதே, அதை அவர் மிகவும் தவிர்க்கக்கூடியவராக இருப்பார். எதை விடுறவர்? இந்த சந்தேகமானதை விடுகின்றவர். கான லிமஸ்தபான அத்ரக், எது அவருக்கு தெளிவாக இருக்கிறதோ அதுல மிகவும் penuthal உள்ளவராக என்ன செய்வாரு, இருப்பாரு அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வாதிக்கிறாருன்னு வைங்களேன், சந்தேகமான விஷயங்களுக்கு என்னது சந்தேகமானதுன்னா உடனே எங்க இருக்குது, இது உனக்கு சந்தேகமா இருக்கலாம், எனக்கு என்ன சந்தேகமே இல்லை, தெளிவா இருக்குது halal. இப்ப இந்த விவாதம் செஞ்சு ஒருவர் ஒன்றை செய்ய நினைப்பாராக இருந்தால் அவர் வந்து என்ன செய்ய மாட்டார், ஹராத்துல பேணுதலாக இருக்க மாட்டார். இது அடையாளம் பண்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடையாளம் மிக முக்கியமான ஒரு அடையாளம். ஒரு சந்தேகமான விஷயமா இருக்குது, அந்த சந்தேகமான விஷயம் என்று அவருக்கும் சந்தேகம் என்று விளங்குது, நம்மளுக்கு விளங்குது, அவருக்கு இது சந்தேகம் என்று அவருக்கு உறுதியாகிட்டேன்னா அது வேற விஷயம், அவருக்கு இது சந்தேகமாகத்தான் இருக்கிறது என்பது நம்மளுக்கு விளங்குது. இருந்தாலும் சந்தேகம் என்றாலும் பரவாயில்ல நம்மளால செய்வோம் என்று சொல்லி வாதிச்சு ஒருவர் செய்யறாக இருந்தால் அவர் வந்து ஹராத்துல என்ன செய்ய மாட்டாரு, பேணுதலாக இருக்க மாட்டார். ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, கான லிமஸ்தபான அத்ரக், சந்தேகத்தை தவிர்ப்பவர் தெளிவான விஷயத்தில் தெளிவான ஹராமை என்னது மிகவும் தவிர்க்கக்கூடியவராக இருப்பார். வமன் இஜ்தரஅ அலா மா யுஷக்கு ஃபீஹி மினல் இஸ்ம், எந்த பாவத்திலெல்லாம் சந்தேகம் ஏற்படுகிறதோ, இது பாவமா இல்லையா என்ற சந்தேகம் ஏற்படுகிறதோ, அதை செய்ய யார் துணிகிறாரோ, பாவத்தை அல்ல, சந்தேகமானதை செய்ய தண்ட பொது வாழ்க்கையில யார் துணிகிறாரோ, அவு ஷக்க ஐயுவாகிஅ மஸ்தபான, அவர் ஹர தெளிவான haram இருக்குதே அதை செய்ய அவர் நிறைய வாய்ப்பு உண்டு என்றாங்க ரசூலுல்லாஹ். செய்வாருன்னு சொல்லல, அதை செய்வதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் இதுல penuthal இல்லாதவர், அதுல என்ன செய்யலாம், விழுவதற்கான வாய்ப்பு உண்டு என்று சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான உதாரணம் சொல்றாங்க. வல் மஆசி ஹிமல்லாஹ், பாவங்கள் இறைவன் வகுத்த எல்லைகள். பாவங்கள் இருக்குதே, இறைவன் வகுத்த எல்லைகள். பாவங்கள் தான் இறைவன் வகுத்த எல்லைகள். அப்படின்னா என்ன? போர்டருக்கு போயிடக்கூடாது, அது அது இறைவன் எல்லை, எல்லைக்கு போயிடக்கூடாது, அது இறைவன் வகுத்த எல்லைகள். மையர்த ஹவுலல் ஹிமா யூஷிகு ஐயுவாகியா, யார் எல்லையை சுற்றி மேய்கிறாரோ, எல்லையை சுற்றி மேய்கிறாரோ அவர் அடுத்த தோட்டத்துல என்ன செஞ்சிருவாரு, தலை போடுவாரு. என்ன செய்வாரு? அடுத்த தோட்டத்துல அவர் தலை போடுவாரு, அங்கேயும் மேய்வாரு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டாங்க. சொல்லிட்டு இன்னொரு ஹதீஸ் இதுல வரல, புகாரில ஆரம்பமா அந்த ஹதீஸ் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எப்படி சீர் செய்யறது, இதெல்லாம் விவாதம் செஞ்சு சீர் செய்யலாது. இந்த குணத்தை இந்த குணத்தை பொறுத்த வரைக்கும் சந்தேகமான யார் தெளிவாக்குறது, வகி தான் வரணும், வகி வராது. அப்ப இது எப்ப சரியாகும்? அலா இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அதாவது உடம்புல ஒரு சதை பிண்டம் உண்டு, சதை துண்டு உண்டு. ஃபைதா சலுஹத், அது சீரடைந்து விட்டால் சலுஹத் சாயிரு ஜஸதி, அவருடைய முழு உடலை என்ன செஞ்சிடும், சீரடைந்து விடும். வைதா ஃபசதத் ஃபசதத் சாயிரு ஜஸதி, அவரது அது கெட்டு விட்டால் முழு உடலும் என்ன செஞ்சிடும், கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அதான் இதயம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உள்ள நல்லா இருந்தா மட்டும்தான், நல்ல உள்ளமுடையவராக இருந்தால் மட்டும்தான், உள்ளத்துல penuthal உள்ளவராக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தில் அவர் என்ன செய்யலாம், சீரடைந்தவராக ஆகுவார். விவாதிச்சு தெளிவுபடுத்தி போராடித்தான் ஒருவருக்கு விளங்கப்படுத்த வேண்டியிருக்கு என்று சொன்னால் halal haram விஷயத்துல ஒரு நாள் என்ன செய்யாது, அவர் பேணுதலாக உள்ளவராக மாற மாட்டார் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுதான் சுபஹா சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு அடிப்படையாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். எப்பொழுதும் வர என்று சொல்லக்கூடிய அந்த penuthal இருக்குது. இந்த penuthal இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில், கடந்த கால அறிஞர்களுக்கு மத்தியில் நம்ம நிறைய காணுகிறோம். எந்த அடிப்படையை வச்சுன்னா இந்த அடிப்படையை வச்சுதான் நிறைய என்ன செய்வார்கள், அதை விட்டு தூரமாக இருப்பார்கள். அதாவது தூரத்துல haram இந்த இடத்தை தாண்டி போனால் தான் வரும் என்று சொன்னால் அந்த எல்லைக்கே என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டார்கள். இந்த அடிப்படையில் வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் என்ன செய்யலாம், இந்த haram என்கின்ற பகுதியை தவிர்த்துக் கொள்ளலாம். ஆனால் பொதுவாக இன்றைக்கு முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில், நான் எல்லோரையும் சொல்லல, பெரும்பாலான பெரும்பாலான நிலையை நம்ம எப்படி பார்க்கிறோம், பொதுவாக எப்படி பார்க்கிறோம்னு சொன்னால், எல்லோருமே ஒரு எழுபது சதவீதம் சொல்லலாம், எல்லோருமே பொதுவாக என்ன செய்ய தவிர்க்க முடியாது, என்ன செய்ய அது நம்மளுக்கு அப்படியே வந்து ஆகிட்டு என்ற வார்த்தையை சொல்லித்தான் நிறைய வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்ய என்று சொன்னா என்ன செய்யறதுக்கு எல்லாம் வழி இருக்கும், இருந்தாலும் என்ன செய்ய தவிர்க்க முடியாது அப்படி என்று சொல்லி நிறைய விஷயங்கள் என்ன செய்யறாங்க, அசாதாவது அதை கணக்கெடுக்காமல் அதுல ஒரு பொடுபோக்குத்தனத்தோடையே நிறைய halal விஷ haram விஷயங்கள் என்ன செய்யறாங்க ஈடுபடுவதை நாங்கள் நிறையவே பார்க்கிறோம். சர்வசாதாரண அதிலெல்லாம் வந்து என்னது ஒழுக்கத்துறை மட்டுமல்ல, பொருளாதாரம், ஒழுக்கம், வணக்க வழிபாடுகள், மற்றவருடைய உரிமைகள் என்று எல்லா பகுதிகள் எடுத்துக்கொண்டால் எல்லா விஷயத்தையும் என்ன செய்யறாங்க, இது தவிர்க்க முடியாது, இதுதான் வழி அப்படி என்று இருப்பதை பார்க்கிறோம். உதாரணமாக இந்த வட்டி இருக்கிறது, வட்டி நிறைய உதாரணம் சொல்லலாம். பொருளாதார இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்னது வட்டி என்ற பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா யாராவது ஒருத்தர் வட்டியை தவிர்த்து வாழ்வார். வட்டியை தவிர்த்து வாழ் இவரால் வட்டியை தவிர்க்க முடியவில்லைன்னு வைங்க, வட்டியை தவிர்க்க முடியவில்லைன்னு ஒன்று இல்லை, உடனே இவர் அவருக்கு விளங்கப்படுத்துறது. இவர் என்ன சந்தோஷப்படணும், அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு பக்கத்து வீட்டில் வட்டி எடுக்காத ஒரு ஆள் இருக்காருன்னா சந்தோஷப்படணும். அவர்கிட்ட போய் என்ன விளங்கப்படுத்துறேன்னு சொன்னா, நீங்க வட்டி எடுக்காட்டி கவர்மெண்ட் உங்களுக்கு வட்டி வச்சிருக்குது, உங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் உங்களோட தலையில வச்சிருக்குது, நீங்க எப்படியோ வட்டி நான் மட்டும் தான் வட்டி கட்டுறேன் நீங்க நினைக்க வேணாம், நீங்களும் கட்ட தான் செய்றீங்க அப்படின்னு. அவனுக்கே சந்தை நாங்க எங்கடா வட்டி கட்டுறேன், அப்புறம் கவர்மெண்ட்டுக்குள்ள வட்டியெல்லாம் அவருக்கு கணக்கு போடுறது, அவனுக்கு அது விளங்க, அவன் வட்டி கட்டினா தானே அவனுக்கு விளங்கும், அப்ப அவருக்கு விளங்கப்படுத்துறது. இரண்டாவது கட்டம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிக்கிறாங்க நீங்க வட்டி எடுப்பீங்கன்னு. அதுக்கு எப்படி விளங்கப்படுத்துறது தெரியுமா? வட்டி இல்லை என்றால் வட்டியுடைய புகையாவது உங்களுக்கு வந்து என்ன செய்யும், உங்களை வந்து நெருங்கும். இப்ப பாத்தீங்களா, நீங்க எவ்வளவுதான் வட்டியை தவிர்க்க நினைத்தாலும் உங்களுக்கு வட்டி என்றது என்ன செய்யும், உங்களுக்கு வந்தே ஆகும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இவர் இந்த உபதேசத்தின் மூலம் இவருக்கு என்ன சொல்ல வராரு, என்ன சொல்ல வராருன்னா, அதனால இந்த தவிர்க்கிறதெல்லாம் விட்டு போட்டு நம்மளை மாதிரி என்ன செய்யுங்க, வட்டி எடுங்கன்னு தானே சொல்ல வராரு. இல்லைன்னா என்ன செய்யணும், எடுக்காம இருக்கிறார் சந்தோஷப்படணுமா இல்லையா? அவர் எடுக்காம இருக்கிறார் சந்தோஷப்படணும். ஆனா அப்படி சந்தோஷப்படாமல் எடுக்காமல் இருக்கின்றவரை கூடுத என்ன பெரிய penuthal அப்படின்னு என்னது, அவர்கிட்ட போய் அவரையும் தூண்டி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எடுக்காமல் இருப்பவரை பார்த்து அவரை முன்மாதிரியாக எடுத்து நம்மளை நாங்களும் பின்பற்றுவோம் என்கின்ற ஒரு காலகட்டம் அல்ல இது. மாறி பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிப்படையாக சொல்றாங்க, யார் இந்த சந்தேகங்களை தவிர்த்துக் கொள்கிறாரோ, ஹலாலா ஹராமா என்று வரக்கூடிய விஷயங்களை தவிர்த்துக் கொள்கிறாரோ, அவர் வந்து இன்னொரு செய்தியில சொல்றா, ஃபக்கத் இஸ்தப்ரஅ லி தீனிஹி வ இர்லிஹி வ மாலிஹி, தனது மானம், தனது மார்க்கம், தன் சொத்து இவைகள் எல்லாவற்றையும் அவர் என்ன செய்தார், பாதுகாத்துக் கொள்கிறார். வமன் வகா ஃபி ஷுப்ஹாத் வகா ஃபில் haram, சந்தேகங்களை யார் விழுகிறாரோ அவர் ஹராமிலும் என்ன செய்வார், விழுவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம இயன்ற அளவுக்கு ஒரு பாதையை வச்சுக்கணும். எல்லாத்தையும் தெளிவு விளங்கப்படுத்தி தான் விளங்கணும்ன்றது இல்லை. இப்ப கேள்வி பதில் நடத்துறாங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையுமா கேட்கறது, டொல்பின் சாப்பிடலாமா, கடல் குதிரை சாப்பிடலாமா, விளங்கிட்டானே, இப்படி இப்படி எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு கேள்வி என்ன செய்து வருது. அப்ப இதெல்லாம் என்ன பார்த்து இவன் சாப்பிட போறதும் இல்லை, இவனுக்கு அது கிடைக்க போறதும் இல்லை. ஆனால் மனிதன் இயல்புல என்ன இருக்கு தெரியுமா, கூட கேள்வி, கூடுதலாக கேள்வி கேட்பது, தேவையில்லாத விஷயங்கள்ல தலை நுழைப்பது தவிர்ப்பதற்காக அல்ல, தான் உண்டு கொள்வதற்காக, தான் அதை அனுபவித்துக் கொள்வதற்காக. ஆனால் விடுவதுதான் சிறந்தது. நமக்கு haram என்று வரக்கூடிய தெளிவற்ற விஷயங்களை நம்ம விடுவதுதான் சிறந்த. எத்தனையோ விஷயங்களை பார்க்கிறோம். halal தெளிவாக இருந்தால் நம்ம சா அதை நம்ம அனுபவிப்பதிலோ அதை நம்ம சாப்பிடுவதிலோ எந்த தடையும் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு சந்தேகம் என்று வருகிற நேரத்தில் அந்த விஷயத்தை நாம் பேசலாக என்ன செய்ய வேண்டும், இயன்ற அளவுக்கு தவிர்த்து பழக வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல சொல்லுது. எந்த அளவுக்கு ஒருவன் தவிர்த்து பழகுகிறானோ தவிர்த்து பழகுகிறானோ அந்த அளவுக்கு haram என்ற பகுதியை விட்டு அவன் என்ன செய்வான், தூரமாகிக் கொண்டே வருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியில சொல்கிறார்கள். இது முக்கியமான ஒரு அடிப்படை எல்லா துறைக்கும். ஒழுக்கம், வணக்க வழிபாடுகள், பொருளாதாரம், சமூகவியல், எல்லா விஷயங்களுக்கும் இது ஒரு அடிப்படை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.